Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து நம்ம bread toast பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து அதுக்கு ஒரு ரெண்டு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையும் ஒரு அரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது பால் எந்த பால் வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ நான் முதல்ல ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் பால், ரெண்டு முட்டை, ரெண்டு ஸ்பூனு சர்க்கரை. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டால் போதும். நீங்கள் தேவைன்னா ஏலக்காய் பொடி போடணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஏலக்காய் பொடி இல்லாமலே இது ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நல்லா அடித்து அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் அந்த முட்டையும் பாலையும் சேர்த்து அடிச்சிருங்க. இப்போ நான் இது ஒரு ஆறு ஏழு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன், ப்ரெட் ஸ்லைஸ். அதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் பால் விட்டேன். நீங்கள் வந்து உங்கள் ப்ரெட்டுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். முட்டையும் அதிகமாக சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நான் நல்லா அடித்தாச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சி போச்சு. இப்போ இந்த ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து இதில் அப்படியே முட்டை கலவையில் டிப் பண்ணி நல்லா நனைச்சி போடணும். தோசை தவா நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் போட்டு எடுத்துருங்க. ஒரு தவாவுக்கு ஒரு நாலு ஸ்லைஸ் போடலாம். போட்டு அப்படியே டிப் பண்ணி இதில் போட்டுட்டு இதில் கொஞ்சம் நெய் விடுங்க. நெய் விட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நெய் விட்டே பண்ணுங்கள். இல்லை நெய் இல்லைன்னா ஆயில் விட்டுக்கலாம், நம்ம குக்கிங் ஆயில் விட்டுக்கலாம். ஆனால் ஸ்மெல்லு இல்லாத ஆயில் விடணும். கொஞ்சமாக நெய் விட்டு, நிறைய விட வேண்டிய அவசியம் இல்லை, லைட்டாக விட்டாலே போதும். அதை நல்லா திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இது ரொம்ப சத்தானது. காலையிலையும் சரி ஈவினிங் சரி பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சத்தாகவும் இருக்கும். அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம சீக்கிரமாக உடனடியாகவும் பண்ணிடலாம். ரொம்ப சீக்கிரம் பண்ணி கொடுத்துடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், எடுத்தாச்சு. இதே போல் எல்லா ப்ரெட் ஸ்லைஸையும் போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியானது. நம்ம வந்து வெறும் எக்கில் முட்டையில் பண்ணும்போது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். நிறைய ஸ்லைஸும் போட முடியாது. ஆனால் நம்ம சர்க்கரையும் சீக்கிரமாக கரையாது. ஆனால் நம்ம கொஞ்சம் பால் விட்டு செய்யும்போது நமக்கு அது நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ப்ரெட்டு டோஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம செய்கிறது இந்த பால் சேர்க்கறது. பால் எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம பசும்பாலா, பாக்கெட் பாலா, இல்லை தேங்காய் பால் கூட விட்டுக்கலாம். எந்த பாலோ எந்த பாலாக இருந்தாலும் நம்ம விட்டுட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு உடனடியாக செஞ்சிடலாம். ரொம்ப நம்ம இதுக்கு இது பண்ண வேண்டியதில்லை. உடனடியாக செஞ்சு சாப்பிட்றது. Okay, bye, thank you.